2 கோடி ரூபாய் திலகரிடம் 2 கோடி ரூபாய் திலகரிடம் வந்து கேட்டார் சீட்டுக்கு.
வந்து அன்னைக்கு திலகராஜ versus இவங்க எல்லாம் சேர்ந்து, இவங்க எல்லாம் சேர்ந்து, எல்லாம் சேர்ந்து.
ரைட், அதுக்கு விடை அளிக்கல இன்னும்.
நான் 2 கோடி யாரா கேட்டது?
ஆமாம், மீண்டும்
வார்த்தை பிரயோகத்தை சரியா செய்ய சொல்லுங்க.
மடையமாய் பேசுற வந்து மடையமாய் பேசுற, மடையமாய் பேசுற, மடையமாய் பேசுற வந்து
நீங்க பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காதீங்க. இந்த நிகழ்ச்சி
வார்த்தைகளை நாங்கள் கட்டுப்படுத்துவோம்.
2 கோடி யார் கேட்டது?
வார்த்தை பிரயோகத்தை சரியா நாகரிகமாக அவரோட நாகரிகத்தை அவரோட வச்சுக்கிறோம்.
மக்களுக்கு தெரியும், மலைய மக்களுக்கு தெரியும். நூலே மாவட்டத்துல என்னுடைய சொந்த காசை செலவழிச்சு சொந்த சுவை.
வார்த்தை பிரயோகத்தை சரியா செய்ய சொல்லுங்க.
ஜெஃப்ரி அதுக்கான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்ப என்ன 2 கோடி கேட்டது?
கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் வந்து பானுகுமார்னா
2 கோடி கேட்டது யாரா?
திகாம்பரம், திகாம்பரம்,
விடுதிகா
யாரா?
திகாம்பரம், திகாம்பரம், திகாம்பரம்,
விடுதிகா.
திகாம்பரம் அவர்களே,
திகாம்பரம், திகாம்பரம்,
அண்ணா விடுங்கண்ணா, ப்ளீஸ் ப்ளீஸ், இங்க ப்ரோக்ராம் வந்திருக்கிறீங்க.
இவர் சொல்லுவார், இவர் மட்டும் சொல்லுவாரு, இவர் மட்டும் சொல்லுவாரு.
இது நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீங்க. தயவு செய்து
நாங்க சொன்னா இவருக்கு இது, இவர் மட்டும் சொல்லுவாரு,
நான் போறேன்.
திகாம்பரம் உட்காருங்க, உட்காருங்க.
இவர் மட்டும் சொல்லுவாரு, இவருக்கு மட்டும்
போறேன் மாதிரி.
இது
வேணும்.
அண்ணா அண்ணா, எங்கட ப்ரோக்ராம் தான் வந்திருக்கேன், நீங்களே தேவையில்லாத சண்டை பிடிக்கிறீங்க.
திகாம்பரம், வேலுக்குமார்,
நீங்க வாங்க வாங்க வாங்க.
வேலுக்குமார் வாங்க, வேலுக்குமார்
இருக்கேல இருக்கேல நாங்க சொல்றது தானே.
இல்ல சரி, நான் உள்ளுக்கு வாங்க, ப்ளீஸ் உள்ளுக்கு வாங்க.
அவரும் சொல்றதை ஏற்றுக்கொள்ள தயாரா?
சரி உட்காருங்க. வேலுக்குமார்.
அண்ணா நீங்க வாங்க.
வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்க நினைத்து மிக மிக வருத்தமும் சிரிப்பும் அடைகிறேன். ஆம், ஒரு அரசியல்வாதி என்றால் எப்பவும் புத்தியால் அடிபடுவார்கள். ஆனால் இந்த கர்மங்கள் கத்தியால், அதாவது கையால் அடிபடுதல். அது எங்கே போய் அடிபடுதல் என்றால் பப்ளிக் டிவியில் போய் அடிபடுதல். இதில் நினைக்க உண்மையாக சொல்ல போனால் அந்த நாட்டு மக்களை நினைச்சு தான் கவலையாக கிடக்கு, வேறு ஒருவரும் இல்லை. ஏன்னா உதுவலை நம்பி இந்த மக்கள், அது மலையக மக்கள் வந்து இவர்களை நம்பி ஒரு எம்பிக்கள், எனக்கு தெரியல இவர்கள் எந்த ஒரு எம்பிக்கள் எந்த இடம் என்று. இப்போ அடிபட்டா புறான் இவர்கள் நான் மூஞ்சியே நான் கவனிக்கிறேன். இதுவரை இவர்கள் எந்த புத்துக்கு இருந்தாங்கன்னு தெரியல. ஸோ மலையக மக்களே ஏமாந்து போகாதீங்க. இவர்கள் யார், இவர்கள் எதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று ஒன்று நீங்கள் இந்த அரசியல் விடயத்தில் புரிந்து கொள்ள வேணும். அரசியலில் நாங்கள் வெல்லவனுமாக இருந்தால் நாங்கள் புத்தியையும் தீட்டணும், மக்கள் சக்தியையும் கூட்டணும். ஆனால் இவர்கள் சக்தி டிவிக்கு முன்னால் சக்தி எடுத்திருக்காங்க, சந்தி சிரிக்குது இவர்களை பார்த்து. ஸோ இதற்கு பிறகும் இவர்கள் அமைச்சராக வந்து என்னத்தை கிழிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏண்டா இவர்கள் ஏற்கனவே உலகால கிழிச்சது போதும், உங்களுக்கு சம்பளம் கூட்டி தந்துட்டார்கள், அதுவும் உங்களுக்கு சந்தோஷம். ஸோ அதால் புரிந்து இனிமேலும் புத்திய இப்படியான ஆக்களை உள்ளுக்கு எடுக்கிறதோ இல்லையோன்றதை முடிவெடுங்க. கடைசியாக சிரிப்புக்காக ஒரு சின்ன விடயத்தை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோலேருந்து விடைபெறுகிறேன். அதாவது நாங்கள் வந்து நண்பர்களாக சேர்ந்து பிறந்தநாள் பார்ட்டி கொண்டாடுறது வழமை. ஆனால் பிறந்தநாள் பார்ட்டி முடிந்து ஒரு மணித்தியானம் நாங்கள் சைட் ஒதுக்குவது, நேரம் ஒதுக்குவது. ஏனென்றால் அடிபடுறதுக்கு, அதாவது மதியர்னா அப்புறம் அடிபடுறதுக்கு. ஸோ அப்படி கொத்த நிகழ்வு தான் இவர்களுக்கு இடையில இப்போ நடந்திருக்கு. அதாவது ஒரு டிவி ப்ரோக்ராமுக்கு பிறகு இனிமேலும் அரசியல்வாதிகள் தங்கள் கோபத்தை காட்டிய பின் ஒரு மணி தியானம் ஒதுக்குங்கள், அடிபடட்டும். அடிபட்டு யார் வெல்றானோ அவனை டிவியில் காட்டுங்க. அதுதான் உண்மையாக ஒரு நியாயமான சமராக இருக்கும். நன்றி, வணக்கம்.